மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நேற்று நடந்த ஒரு விஷயம் மக்களே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் கிளம்பி போன ஒரு ராமேஸ்வரம் பேசஞ்சர். எல்லாருக்குமே தெரியும், மதுரையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு நிறைய பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் ஓடுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு வண்டி வந்து ராமேஸ்வரம் ரீச் ஆனதுக்கப்புறம் டிக்கெட்டு, அதாவது டிடி இருப்பாங்கள்ல, அவங்க டிக்கெட் செக் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்டோர் டிக்கெட்டே இல்லாமல் ட்ராவல் பண்ணியிருந்திருக்காங்க. அதாவது டிக்கெட்டே எடுக்காமல் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அந்த முந்நூறுக்கும் மேற்பட்டோர் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வட மாநிலத்துக்காரங்க தான், அதாவது நார்த் இந்தியன்ஸ் தான், அவங்களுமே வடக்கன்கள் தான். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட்டை கேட்டதுக்கு எல்லாருமே நின்றுட்டு பதிலே சொல்லாமல் சத்ரபதி சிவாஜி ஜெய் ஹோ அப்படின்ற அந்த ஒரு ஸ்ல ஒரு ஸ்லோகம் மாதிரி, அது ஏதோ ஒன்று மக்களே, அதை சொல்லிவிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகிட்டாங்க மக்களே அங்கேருந்து. ஸோ ஆனால் அதுக்கு இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபா கிட்ட வந்து ஃபைனே போட்டிருக்காங்க இது மாதிரியே. இது பார்த்திங்கன்னா நேற்று நடந்தது ரொம்பயுமே ஒரு ஒஸ்ட்டான விஷயம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து நார்த் சைடில் தான் நடந்துட்டு இருந்தது. அந்த டிக்கெட் எடுக்காமல் ரிசர்வேஷனில் ஏசி கோச்சில் இன்னுமே நடந்துட்டு தான் இருக்குது. இதுவே அப்படியே நம்ம ஊருக்கும் கொண்டு வராங்க. நம்ம ஊரில் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சதர்ன் ரயில்வே சூப்பரான ஒரு ரயில்வேஸ் மக்களே, அவங்க பயங்கரமான இனிஷியேட்டிவ்ஸு செம்மையான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேயுமே அதே ஃபார்மேட்டை எடுத்துகிட்டு வர்றதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. பட் கண்டிப்பாக அது சாத்தியப்படாது. ஏன்னா இங்கே வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு நம்ம ஊரில். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக, அதாவது நேற்று இது நடந்திருக்கு மத்த மக்களே. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றது நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.